ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் Upcoming review பார்க்கலாம். ஆகாஷ், அனு, ராகவ், அபி நாலு பேருமே கோயிலுக்கு வந்துடுறாங்க. வந்த கையோட ஒரே இடத்துல தாங்க நின்று பேசுகிறாங்க. எவ்வளவோ கெஞ்சுறாருங்க. அனுவை பார்த்துட்டு நான் உங்களை வந்து விட்டுட்டு இருக்க முடியாதுங்க, நீங்கள் தான் என் உலகம் அப்படி இப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்களே நினச்சி பாருங்கள், எனக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா நீங்கள் சும்மா விட்டுருவீங்களா, என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லுவீங்களா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது அபி அனு, ஆனால் நான் என் என் மனசில் நீ இருக்க, நான் உன் மனசில் இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேரணும் அப்படிங்கிறது மட்டும் தான் தெரியும். ஆனால் இப்போதைக்கு என்னால் உன்னால் எனக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, கீழே விழுந்த காலில் விழுகிறாருங்க. காலில் விழுந்து மண்டிக்கிட்டு அப்படியே என்னை ஏற்றுக்கணும் என்னை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி தர லெவலுக்கு இறங்கி செய்கிறாருங்க நம்ம ஆகாஷ். பாவங்க, இந்த அளவுக்கு அனு மேலே பைத்தியமாக இருப்பாங்க, இந்த அளவுக்குலாம் ஒருத்தவங்க லவ் பண்ண முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு தாங்க தோணுது. ஆனாலும் அந்த அனு மனசு கொஞ்சம் கூட கரையவே இல்லை. அனு மாட்டே மாட்டேன்னு சொல்கிறது நியாயமா நியாயம் இல்லையாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, முடியவே முடியாதுன்னு சொல்லி அவர் என்னைக்கு காலில் கீழே விழுந்து எப்போ அவர் அழுக ஆரம்பித்தாரோ அப்படியே நல்ல உள்ள நாயை எப்படி ஒரு சூசகமாக நடந்துக்கிறாங்க தெரியுமா ராகவும் அபியும். வா அபி நம்ம அங்கிட்டு போயிடுவோம், அவங்க ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கட்டும், அதாவது பாக்கியலட்சுமியில் செனியும் செழியன்னு பா பேசி தீர்த்துக்கட்டும்னு சொல்லிட்டு எல்லோரும் ஒதுங்கியிருக்காங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி எல்லாரும் போயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா கெஞ்சுறாரு, கதறாரு, கூத்தாடுறாரு, எவ்வளோ சொன்னாலும் சரி ம் நான் உச்சாணி கொம்பில் தான் இருப்பேன், இறங்கி வர முடியாதுடா அப்படிங்கிற மாதிரி முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. உங்கள் உயிர் தான் எனக்கு முக்கியம், ஃப்ரெண்ட்ஸாக இருந்துட்டு போவோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா நான் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பேசிக்குவோம், ஆனால் என்ன கல்யாணம் பண்ணிவிட்டு உங்கள் உயிருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பிடுறாங்க. கோயிலை சாமியை பார்த்துட்டு அழுகுறாங்க, ஏன் இந்த தெய்வமே இப்படி எனக்கு இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில ஆகாஷ் என்ன பண்ணுறாங்க, கையில் கயிறு கட்டியிருக்காங்க, அதை பார்க்குறாங்க. டக்குன்னு கயிறு அவுக்குறாரு, அம்மன் சிலையை காமிக்கிறாங்க. தங்கத்தில் தாலி வாங்கி வச்சுருந்தார் இல்லையா ஏற்கனவே அணுவுக்கு கொடுக்குறதுக்கு, அதை பாக்கெட்டில் தான் வச்சுட்டு அலைஞ்சிருப்பார் போல இருக்கு. இல்லை இங்கே வந்து எப்படியும் தாலி கட்டிடணும் முடிவோடு தான் வந்திருக்காங்களா என்னன்னு தெரியல. க மஞ்சள் கயிறு வந்து ஏற்கனவே ஒரு கோயிலேருந்து அங்கே விழுந்துச்சு, அதை எடுத்து தான் கையில் கட்டிட்டு வராரு. டக்குன்னு தாலி அந்த நேரத்தோட நேரமாக கோர்த்துறாரு, கயிறில் கட்டி அப்படியே படார்னு தாலியை கட்டிடுறாரு மனுஷன். அங்கே அமைதியாக இருக்க பார்த்துட்டு அங்கே இருந்துட்டு அபி ராகவும் இப்போ பேசிக்கிட்டே இருக்காங்க. என் தம்பி இந்த அளவுக்கு கெஞ்சி யார்ட்டையுமே பார்த்ததில்ல, அவன் பாட்டுக்கு ஜாலியாக தெரிவான் தெரியுமா, இந்த அளவுக்கு கெஞ்சுறான். ஆமாம் அதானே குட்டி பாஸ் இவ்வளோ பாவமாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு எனக்கு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னுட்டு அதுக்கப்புறம் சொல்கிறாங்க பாருங்க, இந்த காதல் எப்படியெல்லாம் படுத்துது பாருங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் அபி சொல்கிறாங்க, ஏங்க ஒருவேளை சண்டை போடுறாங்களோ அப்படின்னு அபி கேட்குறாங்க. அவங்க என்ன நீ நானும் மாதிரியா சண்டை போடுறதுக்கு அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு பாருங்க. செம்ம காமெடியாக இருக்குது. அபி இருந்துட்டு அப்படியே சிரிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த சைடு ஓரமாக போய் ஒதுங்கிறாங்க. நல்ல பிள்ளையா இடம் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே தாலியை கட்டினங்கையோட கற்று கத்துன்னு கத்துறாங்களா, என்னாச்சு ஏதாச்சும் தெரியலன்னு ஓடி வர்றாங்க ராகவும் அபியும். அங்கே இருக்கிற கும்பல்ஸ் அங்கே என்ன பண்ணுறாங்க, ஒரு அம்மா ஏம்மா இப்படி உனக்கு பிடிக்காத தாலியை கட்டியிருக்கானே, ஏயா நீ எல்லாம் என்னையா மனுஷன், ஒரு ஆள் போய் சட்டையை பிடிச்சிடுறாரு, என்னையா நினச்சிட்டு இருக்க, இவனெல்லாம் போலீஸில் பிடிச்சி கொடுங்க, இப்படி பொண்ணுங்க வருவாங்க தாலியை கட்டுவாங்கன்னு அலையிறீங்களா ஐயா அப்படின்னு சொல்லி பொண்ணுக்கு நீதினா வந்துடுறாங்க. ஆனால் ஒரு சில இடத்துலாம் சின்ன பிள்ளைங்க கூட கூட்டிகிட்டு போய் ஏதாவது பண்ணிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் க கத்துறாங்க. ராகவ் வந்து விடுங்க விடுங்க, இது எங்கள் குடும்ப பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்கள மறிக்கிறாரு. என்னையா குடும்ப பிரச்சனைங்கிறியா, அப்புறம் ஏன் இங்கே கோயிலில் வந்து பிடிக்காத பொண்ணுக்கு தாலியை கட்டியிருக்கீங்க, இதெல்லாம் நியாயமா நல்லாவா இருக்குது, போலீஸுக்கு போங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ தயவு செஞ்சு சொன்னால் கேளுங்க அப்படின்ட்டு. டே ஆகாஷ் என்னடா பண்ணி வச்சிருக்க, என்னடா ஏன்டா நான் தான் பொறுமையாக இருன்னு சொன்னேனே. இல்லை ராகவ் இனிமேல நான் பொறுமையாக இருந்தால் இது சரி வராது, என்னை பிரிச்சிருவாங்க, என் அணு என்கிட்ட இருந்து பிரித்தாலே நான் செத்துருவேன் அப்படிங்கிறாங்க. நான் ஏற்கனவே செத்தவன் தானே அப்படின்னு சொல்கிறாரா. உடனே என்ன ராகவ் சொல்கிறீங்க? ஆமாம் அபி ஏற்கனவே மாத்திரையெல்லாம் சாப்பிட்டுட்டான், உங்களுக்கு நிச்சயம் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அப்படின்னு அணுவை பார்த்து சொல்கிறாரு. அப்படியே கலங்கி போயிருக்காங்க. ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கத்துறாங்க, துடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா சொல்லுது, பிடிக்காத தாலியை நீ ஏமா வச்சுட்டு இருக்க, கலட்டி தூக்கி வீசி எறிமா, அப்போ தான் இந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் சரி வரும், பாடம் வரும் அப்படிங்கிறாங்க. எப்படிங்க இவங்க என்ன ராதா அம்மன் கோயில் கோயில் கிழக்காலே ராதாவா பிடிக்காத தாலி கட்டணும்னு அத்து எறிகிறதுக்கு? பிடிச்சு போன ஆகாஷ் மனசில் இருக்கிற அணுங்க எப்படி தாலியை கழட்டி எறிவாங்க? பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, தாலியை ஆமாம் நீங்கள் சொல்கிற சரிதான், இந்த தாலி என் கழுத்தில் இருக்கக்கூடாதுன்னு கலட்டுறாங்க. பாதி வரைக்கும் வாய் மூக்கு வரைக்கும் தாலி வந்துடுது. ஆனால் அப்போதைக்கு தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முட்டிக்கிட்டாங்க பாருங்கள். அது அதுக்கப்புறம் கோயிலில் வச்சு பேசுனது, அதுக்கப்புறம் தன் தாலி தங்கத்தாலியை கொண்டே கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணது கடற்கரையில். அதுக்கப்புறம் என்ன ஆனாலும் சரி, எந்த தடை வந்தாலும் சரி, நான் உங்களை நான் மிஸ் பண்ணவே மாட்டேன், நம்ம ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் வாழ்வோம் அப்படின்னு சொல்லி ஆகாஷுக்கு நம்பிக்கை கொடுத்தாங்களே இந்த அம்மா ஒரு வாட்டி, அதெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. அப்படியே கழுத்துல இருந்து தாலியை கீழே போட்டுறாங்க. அழு அழுன்னு அழுகுறாங்க. உடனே ஆகாஷ் இது அப்படியே சந்தோஷப்பட்டுக்கிறாரு, இதுதான் சமயம்னு சொல்லிட்டு. ஏன் அனு கழட்டி வீசி எறிய வேண்டியதானே, பிடிக்காத தாலி தானே, தூக்கி எறிங்களேன், அது உங்களால் முடியாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா உங்கள் மனசில் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லலே. அதுக்கப்புறம் ப்ளீஸ் அனு நான் சொல்கிறத கேளுங்கன்னு ராகவ் அப்படியே அட்வைஸ் பண்ணுறாங்க. அபி அட்வைஸ் பண்ணுறாங்க, நீங்கள் இப்படிலாம் பண்ணாதக்கா, விடுக்கா, ஏக்கா அப்படி தாலியை கழட்டின, நீ சும்மா இரு அபி, நீ ஏதாவது பேசுனா நீ அக்காவை இழந்துடணும் அப்படி இப்படின்னு கத்துறாங்க. அங்கே இருக்க பூசாரி வர்றாரு. வந்துட்டு ஏம்மா இந்த பிள்ளை உன் மனசில் இருக்கேன்னு தெரிஞ்சா தாலியை கழட்டி போட்டுறாத, அதாவது பிடிக்காம எவனோ ஒரு ரவுடியோ எவனோ ஒரு பொறுக்கியோ தாலி கட்டினா அது தெரியலாம், உனக்கு பிடிச்சவனா இருந்தால் நீ கழுத்தில் தாலியை வச்சுக்கம்மா அப்படிங்கிறாங்க. அதுவும் கோயில் சன்னதியில் நல்ல நேரத்தில் கட்டியிருக்கான், நீ இப்படிலாம் தாலியை விளையாட்டா நினைக்காதம்மா அப்படிங்கணுன்னா உடனே அனு சொல்கிறாங்க, ஏங்க உங்கள் பிள்ளைக்கு எவனோ ஒருத்தன் தாலியை கட்டியிருந்தா விட்டுருவீங்களா அப்படிங்கிறாங்க. ஏங்க எவனோ ஒருத்தனை ஆகாஷ் உங்களுக்கு அப்படின்னு தான் நமக்கு தோணுது. பார்த்தீங்கன்னா அந்த பூசாரி செருப்பால் அடித்த மாதிரி ஒரு பதில் சொல்கிறாருங்க. என் பிள்ளைக்கு பிடிச்சிருந்து கல்யாணம் பண்ணியிருந்தா நான் ஏற்றுக்குவேங்க, சூப்பர் பூசாரி அப்படின்னு சொல்லலாம். பூசாரிக்கு ஒரு நச்சு பாயிண்ட் கொடுக்கலாங்க. அட பண்ணிட்டியேடா படுபாவி, குழந்தையாண்டா இப்படி தாலி கட்டிட்டியே அப்படின்னு வழக்கமாக சொல்கிற மாதிரி சொல்லாமல் பிடிச்சிருந்தா என் பிள்ளைய நான் சேர்த்து வைப்பேன்னு சொல்லி ஒரு ஹேண்ட்ஸ்அப் வாங்கிட்டாருங்க நம்ம பூசாரி இந்த நேரத்தில். பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் சொல்ல முடியாமல் ஏற்றுக்கம்மா, கோயில் சன்னதியில் தாலி கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, அப்படியே சுற்றி ரவுண்ட் அடிக்கிறாங்க அப்படின்னு கேமராவை. ராகவ் நான் தயவு செஞ்சு சொன்னால் கேளுங்க, நானாச்சும் உங்கள் வீட்டில் நம்ம ரெண்டு பேர் வீட்லையும் நான் பேசி முடிவெடுக்கிறேன், இந்த சாதகம் அது இதுங்கிறத விட்டுருங்க, மூணு மாதத்துல என்னங்க முப்பது வருஷம் ஆனாலும் எனக்கு ஒன்றும் ஆகாதானு அப்படின்னு ஆகாஷ் அடித்து சொல்கிறாங்க.
அவருக்கு சந்தோஷம், நம்ம பொண்டாட்டி இனிமேல் நம்மளை விட்டு பிரிய மாட்டான்னு. அவங்க அனு பயங்கரமாக திட்டுறாங்க. தாலியை கட்டிட்டா நாய் மாதிரி வந்துடுவேன்னு நினச்சிங்களா, அது மட்டும் நடக்காது அப்படி இப்படின்னு கத்துறாங்க. அப்புறம் எல்லாரும் சமாதானப்படுத்தி ஒரு வழியாக அபி வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போனால் அவங்க அம்மா கத்துறாங்க, துடிக்கிறாங்க, அப்பான்னு அழுகுறாங்க. என்னடி இப்படி வந்துட்டு, நான் போக மாட்டேன் அப்படின்னு கத்துறாங்க. அப்புறமா அம்மா சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே பாரு, உங்கள் அப்பா நிம்மதியாக இருக்கணும்னா நீ அந்த வீட்டுக்கு தாண்டி போகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சிறகடிக்க ஆசையில் மீனா வீட்டுக்கு வந்தால் எப்படி விளக்கமாத்தில் அடித்து விரட்டாத குறையா, நீ போடி, உன் புருஷன் வீடு தான் உனக்கு, இங்கெல்லாம் நிரந்தரம் இல்லைன்னு சொல்லி விரட்டிக்கிட்டே இருப்பாங்க பாவம் அந்த மீனாவை. அதே மாதிரி தான் இங்கேயும் அணுவை நீ இருக்கக்கூடாது, அதுவும் ஒரு விதத்தில் நியாயம்தான், புருஷன் வீட்டில் இருக்கிறது தான் கரெக்டு. அப்புறமா போ போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் எல்லாரும் வாங்க நீங்களும் வாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. ஆரத்தியை கரைச்சிட்டு வாங்கன்னு ராகவ் சொல்கிறாங்க. இது ஏற்கனவே போட்டாங்க தான், இருந்தாலும் இன்னொரு வாட்டி சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா அப்படியே தா தா ஆரத்தி தட்டை பார்த்த கையோட, தாலியை பார்த்த கையோட ஆரத்தி தட்டை கீழே போட்டுறாங்க சுந்தரி. அப்படியே செம்ம காண்டில் வெறியாகி தாலி அறுக்க போகிறாங்க. இவன் இந்த வீட்டுக்கு மருமகளே வரக்கூடாது இவ அப்படின்னு தாம் தூம்னு ஆடுறாங்க, குதிக்கிறாங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.